புதுடெல்லி கூட்டுக்குழுவிலிருந்து எம்பிக்கள் பத்து பேர் சஸ்பெண்ட். வக்பு வாரிய சட்ட திருத்தம் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் விதிமுறைகளை மீறி கோஷம் எழுப்பிய திமுக எம்பி ஆர் ராசா உள்ளிட்ட பத்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தாக்கல் செய்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று வக்பு சட்ட திருத்த மசோதா மீதான கூட்டுக்குழுவின் கூட்டம் குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அரசுக்கு எதிராகவும் கூட்டுக்குழு தலைவருக்கு எதிராகவும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷம் எழுப்பினர். இதற்கு கூட்டுக்குழு தலைவர் ஆட்சேபம் தெரிவித்தார். அப்போதும் அவர்கள் கோஷத்தை நிறுத்தவில்லை. இதை அடுத்து விதிமுறைகளை மீறி செயல்பட்ட திமுக எம்பி ஆர் ராசா, அப்துல்லா, அகில இந்திய மஜ்லீஸ் இ இடிஹதுல் முஸ்லிமீன் கட்சி அசாதுதீன் ஒவைசி, திரிணாமுல் Congress கட்சி கல்யாண் பானர்ஜி, நதிமுல் ஹக், சமாஜ்வாதி கட்சியின் மொஹிபுல்லா நத்வி, Congress கட்சியின் சையத் நசீர் உசேன், இம்ரான் மசூத், முகமது ஜாவேத், உத்தவ் தாக்கரே சிவசேனா அணி அரவிந்த் கன்பத் ஆகிய பத்து எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் கூட்டம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.